முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர். சூரபத்மனோடு போர் செய்த இடம் திருச்செந்தூர் என்கிறது புராணம். சூரபத்மனோடும் அவன் பகைகளோடு முருகப்பெருமான் 6 நாட்கள் போர் செய்து சூரனை அழித்து அருள் செய்த தலம் திருச்செந்தூர். இத்தலத்தின் சிறப்புகள் அநேகம். வாருங்கள், அந்த அற்புத தலம் குறித்து தியானிப்போம். சூரபத்மனிடமிருந்து உலகையும் உயிர்களையும் தேவர்களையும் காப்பதற்காக சிவபெருமான் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து முருகப்பெருமானை படைத்தார் என்கிறது புராணம். முருகப்பெருமான் சூரனோடு யுத்தம் செய்து அவனை வீழ்த்தினார். அப்படி அவர்கள் இருவருக்கும் யுத்தம் நடந்த தலம் திருச்செந்தூர் என்கிறது தல புராணம். எனவே இதற்கு ஜெயந்திபுரம் என்றும் கடல் அலைகள் வருடுவதால் திருசீரலைவாய் என்றும் அழைக்கப்படுகிறது திருச்செந்தூர். கபடாபுரம், அலைவாய், கந்தமாதன மலை, திருச்செந்தில் என்று வேறு பெயர்களும் உண்டு. அசுரனை வெற்றி கொண்ட பிறகு ஈசனை வழிபடுவதற்கு தேவதச்சன் மயனை அழைத்து கோவில் ஒன்றை எழுப்பினார் முருகப்பெருமான் என்கின்றன புராணங்கள். செந்தில் ஆண்டவர் ஆலயம் பிரணவத்தை அடிப்படையாக கொண்டு வாஸ்து லட்சணங்களோடு கட்டமைக்கப்பட்டுள்ளது. கோவில் வடக்கு தெற்காக 300 அடி நீளமும் கிழக்கு மேற்காக 214 அடி அகலத்துடனும் அமைந்துள்ளது. இதன் பிரதான வாயில் தெற்கு நோக்கியது. மூலவரான செந்திலாண்டவர் ஒரு முகம் 4 திருக்கரங்களுடன் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கின்றார். இத்தலத்தில் குமாரதந்திர முறையிலும் சிவகாம முறையிலும் பூஜைகள் நடைபெறுகின்றன. மூலவர் செந்திலாண்டவர் தவக்கோலத்தில் இருப்பதாக ஐதீகம். எனவே அனைத்து தலங்களிலும் வேலோடும் அருகில் வள்ளி தேவசேனாவோடும் அருள்பாலிக்கும் முருகன் இத்தலத்தில் கையில் மலர் ஏந்தியவராக காட்சி கொடுக்கிறார். கருவறையின் பின்புறத்தில் 5 லிங்கங்களும் கருவறைக்குள் 3 லிங்கங்களும் உள்ளன. இவற்றை அஷ்டலிங்கங்கள் என்பர். முருகன் சன்னதியில் முருகனுடன் பஞ்ச லிங்கங்களை கண்ணாலும் மற்ற லிங்கங்களை மனதாலும் பூஜிக்க வேண்டும். அப்போதுதான் நமது பிரார்த்தனை முற்றுபெறும். அஷ்டலிங்கங்களில் பஞ்ச லிங்கங்களுக்கு பூஜை நடக்காது. காரணம், முருகபெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வதாக ஐதீகம். மூலவருக்கான நெய்வேத்தியத்தில் காரம், புளி ஆகியவற்றை சேர்ப்பதில்லை. சண்முகருக்கான நெய்வேத்தியங்களில் காரம், புளி உண்டு. பருப்பு கஞ்சி, தோசை, தேன்குழல், அதிரசம், அப்பம், பிட்டமுது, தினைமாவு ஆகியவை இடம்பெறுகின்றன. உதய மாத்தாண்ட பூஜையின் போது தோசை, சிறுபருப்பு கஞ்சி ஆகியவை நெய்வேத்தியத்தில் இடம்பெறுகின்றன. இரவு நேர பூஜையில் பால், சுக்கு, வெந்நீர் ஆகியன நெய்வேதிக்கப்படுகிறது.
மூலவரின் தலைக்கு மேல் பெரிய வெள்ளி பாத்திரம் ஒன்றை கட்டி தொங்கவிட்டு அதில் பால் நிரப்பி சிறு துவாரத்தின் வழியாக பாலை தாரை தாரையாக மூலவரின் மேல் விழ செய்யும் தாராபிஷேகம் மிகவும் விசேஷமானது. ஆறுமுகப் பெருமானுக்கு நடைபெறும் ஆறுமுக அர்ச்சனை மிகவும் சிறப்பானது. 6 பண்டிதர்கள் முருகனின் 6 முகங்களின் முன் நின்று திருநாமங்களை பாட சிவாச்சாரியார்கள் 6 பேர் மலர் தூவி அர்ச்சனை செய்வதுதான் ஆறுமுக அர்ச்சனை எனப்படுகிறது. அப்போது 6 திருமுகங்களுக்கும் 6 வகையான உணவு படைக்கப்படுகிறது. 6 தட்டுகளில் கற்பூரம் ஏற்றி தீபாராதனை காட்டப்படும். திருச்செந்தூர் தலத்தின் சிறப்பம்சம் இலை விபூதி பிரசாதம். திருச்செந்தூரில் தேவர்கள் பன்னீர் மரங்களாக உள்ளனர் என்பது ஐதீகம். 12 நரம்புகள் உள்ள பன்னீர் மர இலைகளில் வைத்து தரப்படுவதே இலை விபூதி பிரசாதம். முருகப்பெருமான் தன் 12 கரங்களால் விசுவாமித்திரரின் காசநோய் நீங்க திருநீறு அளித்ததன் தாத்பரியம் இது. சூரபத்மன் வதம் முடிந்த பின் முருகப்பெருமான் தன் பரிவாரங்களுக்கு 12 கைகளினால் விபூதி பிரசாதம் வழங்கினார் என்றும் கூறுவர். திருச்செந்தூரில் முருகப்பெருமானை வழிபட்டால் செவ்வாய் தோஷம் தீர்வதோடு குருவருளும் பரிபூரணமாக விளங்கும் என்கிறார்கள். இத்தல சண்டிகேஸ்வரருக்கு புதிய மாலைகளை சாத்த மாட்டார்கள். மூலவருக்கு சாத்தி கழித்த மாலையே சண்டிகேஸ்வரருக்கு அணிவிக்கிறார்கள். மூலவர் சன்னதி இரவில் அடைக்கப்பட்டதும் இங்கு அமைந்துள்ள பைரவர் சன்னதியில் சாவியை வைக்கிறார்கள். இவரது சன்னதியில் உள்ள விளக்கில் இருந்து வேறொரு விளக்கில் அக்னியை ஏற்றி சென்றுதான் மடைப்பள்ளி அடுப்பை பற்ற வைக்கிறார்கள். இரவில் இவருக்கு வடை நைவேத்தியம் செய்யப்படுகிறது. திருச்செந்தூர் என்றதும் அனைவரின் நினைவிற்கும் வருவது சூரசம்ஹாரம். கந்த சஷ்டி திருவிழாவை ஒட்டி பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூரில் குவிந்து விரதம் மேற்கொள்வார்கள். கந்த சஷ்டியின் முதல் 5 நாட்கள் முருகப்பெருமான் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். யாகசாலை பூஜைகளும் சிறப்பாக நடைபெறும். கந்த சஷ்டியின் நிறைவு நாளான 6ஆம் நாள் சூரசம்ஹாரம் நடைபெறும். இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சிக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூர் கடற்கரையில் குவிவார்கள். சஷ்டி தினத்தில் விரதமிருந்து திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபட்டால் நோய்கள் விலகும், பயம் நீங்கும், எதிரிகளின் தொல்லை முற்றிலும் விலகும். மேலும் இந்த முருகப்பெருமானை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். திருச்செந்தூர் செவ்வாய் பரிகாரத்தலம் என்பதால் குடும்ப வாழ்க்கை நிம்மதியடையும், பொன் பொருள் சேரும், மன நிம்மதியும் தீர்க்க ஆயுளும் கிடைக்கும்.